Hi friends, welcome back.
okay.
This is your Arul. என்னடா இலக்கியா அஞ்சலியே அடிச்சிட்டாளா? ஆமாங்க, நம்ம இலக்கியா இருக்காங்களே, அவங்க வந்து அஞ்சலி லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்க. என்னடா விஷயம்னு கேட்குறீங்களா? மறக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இலக்கியாவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்துட்டு அஞ்சலி தள்ளி விட்டாங்க. என்னென்னு கேட்டால், அஞ்சலி வந்து யாருக்கும் தெரியாமல் சிந்தாமணி கதவை திறந்த உடனே ஓடி வெளியே போகிறதுக்காக பிளான் பண்ணுவாங்க. இதை பார்த்த இலக்கியாவோட அம்மா அவங்களோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இப்படி தான் வீட்டை விட்டு ஓட பார்க்குறான்னு சொல்லவும். இதை பார்த்த அஞ்சலி கோவத்தில் அவங்க கையில் அந்த மொபைல் ஃபோனை பிடுங்கி கீழே போட்டு உடச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களே பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. இதனால் கீழே விழுந்த அவங்களுக்கு ஆஸ்துமா அதிகமாகிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க அவங்கள. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நம்ம இலக்கியா நேராக அஞ்சலியோட வீட்டுக்கு ஓடி வராங்க. அது மட்டும் இல்லை, கார்த்திக் வந்து கல்யாணம் பண்ணுற பேச்சில் இலக்கியாவோட வீட்டுக்கார் கௌதமும் கார்த்தியோட அம்மா ஜானுவும் முடிவு பண்ணிட்டு இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இலக்கியா நேராக அங்கே வந்துட்டு ஏதாவது பேசி அஞ்சலியோட வாழ்க்கை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துட்டுருக்காங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, அதுக்குள்ளே அஞ்சலி அவ தலையில் அவளே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி இலக்கியாவோட அம்மாவை அடித்து கீழே தள்ளுறதுனால செம்ம காண்டான இலக்கியா பலார் பலார்னு அடி போடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நேராக பலார்னு விட்டுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் நம்மளோட கௌதம் வந்துட்டு நேராக போயிட்டு ஜானு கிட்ட சொல்கிறாங்க, ஜானுமா நம்மளோட இலக்கியா வந்துட்டு அங்கே போயிருக்கா, என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சுப்பா போனால் என்னன்னு கேட்க, கார்த்திக் நம்ம கல்யாணம் பண்ணுறதுன்னு தெரிஞ்சு ஏதாவது சொல்லி அஞ்சலி எங்கே கூப்பிட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் வேக வேகமாக ஓடி இருக்கா, போயிட்டு அவங்க மாமா கிட்டே பேசிட்டு ஏதாவது முடிவு பண்ணலான்னு போயிருக்கா, இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னு கேட்க, வேணாம்ப்பா நீ பேசி எது வந்தாலும் இங்கே முடிவு பண்ணிக்கலாம், நீ நேராக போயிட்டு இலக்கியாவை கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கௌதம் வேக வேகமாக கிளம்புறாருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா நம்மளோட அஞ்சலியோட தம்பி அவன் என்ன சொல்கிறான்னா, அக்கா நல்ல அஞ்சலி நாலு போடுக்கா, அம்மா ஆத்து ஆஸ்துமா பேஷண்ட் கூட பார்க்காம பலார் பலார்னு அடிச்சிட்டாக்கா, என்னக்கா பண்ணுறது, நூக்கியும் தள்ளிட்டா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட இலக்கியா இன்னும் கண்டாய் மறுபடியும் ரெண்டு விட்டாங்க. ஏண்டி என்ன அடிச்சிட்டே இருக்க திம்முறா, நான் யார் தெரியுமா கேட்க, முடி வாய வாழ்க்கையில் இருந்தவளன்னு காரி துப்புறாங்க. இதை கேட்ட உடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சுங்க. பட் சிரிக்க முடியல, ஏன்னா இப்போ நம்ம சீரியல் ரிவ்யூவில் இருக்கோம், ஸோ சிரிக்கக்கூடாது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அஞ்சலி அவள் தலையில் அவளே மண்ணை ஒரு வழியாக வாரி போட்டுக்கிட்டா. இதுக்கப்புறம் அஞ்சலி கார்த்திக் ஒன்று சேருவாங்களா, இல்லைனா கார்த்திக்கு புதுசாக பொண்ணு பார்ப்பாங்களா அப்படின்ற ஒரு ட்விஸ்ட்டோட போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata, see you, bye.